أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. صدق الله مولانا العلي العظيم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உம்மத்தின் பல்வேறு நன்மைகளுக்காக வேண்டி பல்வேறு சிறப்பம்சங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். குறிப்பாக நம்மளுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரங்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம், ஜுமாவுடைய தினத்திலே துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள் பல்வேறு நேரங்களை குறித்து ஹதீஸ்கள் வந்திருக்கிறது. அது இன்ன நேரம் என்பதை அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், அந்த ஜுமாவுடைய தினத்தில் எல்லா நேரங்களிலும் அடியார்கள் அந்த நாட்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி. இதுபோன்று ரமலானுடைய நாட்களிலும் கூட லைலத்துல் கத்ரினுடைய அந்த இரவை அல்லாஹ் வெளிப்படுத்தவில்லை. அதுபோல ஒரு மனிதனுடைய மௌத்து அது எந்த இடத்திலே சம்பவிக்கும், அது எந்த நேரத்திலே அது ஏற்படும் என்பதையெல்லாம் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இப்படி பல்வேறு அம்சங்களை ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தினுடைய நன்மைகளுக்காக வேண்டியே அல்லாஹ் அதை வெளிப்படுத்தாமல் வைத்திருக்கிறான். அதில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான், நாம் கேட்கக்கூடிய துஆக்களில் அது அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹனுடைய அந்த மகத்தான ஒரு பெயர் சில நபிமார்களுக்கு அல்லாஹ் அதை அறிவித்து கொடுத்திருந்தான். சில வலிமார்கள் இறைநேச செல்வர்களுக்கு அல்லாஹ் அதை வெளிப்படுத்தி கொடுத்திருந்தான். அந்த வார்த்தைகளை சொல்லி நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டால் நிச்சயம் அல்லாஹ் அந்த துஆக்களை கபூல் செய்து விடுவான். அவ்வளவு ஒரு மகத்தான ஒரு அந்தஸ்தை அல்லாஹினுடைய பல்வேறு ஆயிரக்கணக்கான பெயர்களுக்கு இஸ்முகளுக்கு மத்தியில் அந்த ஒரே ஒரு இஸ்முக்கு மாத்திரம் அல்லாஹ் அவ்வளவு அந்தஸ்தை மகத்துவத்தை வைத்திருக்கிறான்.
அந்த வார்த்தைகளை சொல்லி அவர்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. நபிமார்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அதுபோன்று சில இறைநேசர்களுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அந்த இஸ்முல் ஆலம் மகத்துவமான அந்த இஸ்முனுடைய அந்த ரகசியத்தை நான் சிலர்களுக்கு வழங்கியிருந்தேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். நாம் கேள்விப்படுகிறோம் இல்லையா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே ஆசிஃபு பின் பர்கியா என்று சொல்லக்கூடிய அந்த இறை நேசருக்கு அல்லாஹ் அந்த இஸ்மை அறிவித்து கொடுத்திருந்தான். அந்த மகத்துவமான அந்த இஸ்மின் மேன்மையை அவர்கள் உணர்ந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சிம்மாசனத்தை அந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய ஆட்சி காலத்திலே ஆட்சி செய்து வந்த அந்த பெண்ணினுடைய சிம்மாசனத்தை கண்மூடி திறப்பதற்குள்ளாக இந்த இடத்திற்கு அவர்களால் கொண்டு வர முடிந்தது. அல்லாஹினுடைய இந்த பெயரை உச்சரிக்கிற போது எதையும் அவர்களால் சாதிக்கக்கூடிய அந்த திறனை அல்லாஹ் அந்த இறைநேச செல்வருக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். அதுபோன்று அந்த இஸ்முனுடைய மகத்துவத்தை மறைத்ததனுடைய காரணங்களையும் அல்லாஹ் குர்ஆனிலே வெளிப்படுத்துகிறான். சில இறைநேசர்கள், அல்லாஹினுடைய நெருக்கத்தை பெற்ற சில அடியார்களும் கூட அந்த இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை தவறான நோக்கத்திற்காக வேண்டி பயன்படுத்தி விட்டார்கள். உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக வேண்டி அதை பயன்படுத்தி விட்டார்கள். அதை பயன்படுத்த முனைகிற போதுதான் அல்லாஹ் அதனுடைய மகத்துவத்தை மறைக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். பார்க்கிறோம் அல்லவா, வரலாறுகளிலே ஓதி காண்பிக்கப்பட்ட அந்த வசனத்திலே அல்லாஹ் அந்த வரலாற்றைத்தான் நினைவுபடுத்துகிறான். வத்துலு அலைஹிம் நப அல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, நம்மளுடைய அத்தாட்சிகளில் இஸ்முல் ஆலம் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்துவத்தை நாம் ஒரு சில அடியார்களுக்கு கொடுத்திருந்தோம். அந்த வரலாறுகளை நபியே நீங்கள் மக்களுக்கு ஓதி காட்டுங்கள். ஃபன்சலஹ மின்ஹா, அல்லாஹ் அது கொடுத்த அந்த மகத்துவத்திலிருந்து அல்லாஹ் அவரை விடுவித்து விட்டான். ஃபஅத்பஅஹு ஷைத்தான், ஷைத்தான் அவரை வழிகெடுத்து இந்த உலகத்தினுடைய ஆதாயங்களுக்காக வேண்டி அந்த வார்த்தைகளை பயன்படுத்த செய்து விட்டான் என்ற வரலாறை அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். பல்ஆம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரிய ஒரு இறைநேசர், ஷாம் தேசத்தினுடைய கன்ஆன் என்ற பகுதியிலே வாழ்ந்து வந்தவர்கள். அந்த மக்களுக்காக வேண்டி அவர்கள் துஆக்கள் கேட்கிற போது அந்த இஸ்முல் ஆலமை பயன்படுத்தி அவர்கள் கேட்பார்கள். மக்களெல்லாம் என்ன கோரிக்கை தேவையாக இருந்தாலும் பல்ஆம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய அந்த இறைநேசர் அவர்களிடத்தில் வந்து முறையிடுவார்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அந்த வார்த்தைகளை சொல்லி கையேந்தி துஆ கேட்பார்கள். உடனே அல்லாஹ் கபூல் செய்து விடுவான்.
ஒரு சந்தர்ப்பத்திலே ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தங்களுடைய படைபலத்தோடு அந்த தேசத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி வருகிறார்கள். அந்த மக்கள் எல்லாம் அந்த இறைநேசர் பல்ஆம் இப்னு பாஊராவை சந்தித்து முறையிடுவார்கள். நமது தேசத்தை கைப்பற்றுவதற்காக வேண்டி மூசாவும் அவருடைய கூட்டத்தினர்களும் வருகிறார்கள். நாம் வாழ்கின்ற இந்த பூமியை பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய இல்லங்களை நாம் பாதுகாக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யுங்கள் என்று முறையிடுவார்கள். அந்த இறைநேசர் அந்த மக்களிடத்திலே சொல்லுவார், ஒரு நபிக்கு எதிராக நான் எப்படி துஆ செய்ய முடியும்? இஸ்முல் ஆலம் அந்த மகத்துவத்தை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான். ஆனால் மலக்குமார்களோடும் நபிமார்களோடும் அல்லாஹினுடைய கட்டளைகளோடும் வரக்கூடிய அந்த மக்களுக்கு எதிராக நான் எப்படி துஆ செய்ய முடியும் என்று அவர் மறுத்து விடுவார். இருந்தாலும் கூட அந்த மக்கள் தொடர்ந்து அவர்களுக்கு நெருக்கடிகளை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்வதற்காக வேண்டி அந்த இறைநேசர் வாய் திறக்கிற பொழுதெல்லாம் அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு எதிராக அந்த துஆக்களை செய்து விடுகிறார். படையெடுத்து வரக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாதகமாக துஆ செய்து விடுகிறார். அவர்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த துஆவினுடைய வாசகங்கள் அந்த மக்களுக்கு எதிராகவும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாதகமாகவும் ஆகிவிடுகிறது. மக்களெல்லாம் முறையிடுவார்கள், எங்களுக்காக வேண்டி துஆ செய்ய சொன்னால் நீங்கள் அந்த மக்களுக்காக வேண்டி துஆ செய்கிறீர்களே என்று சொல்வார். அந்த இறைநேசர் சொல்லுவார்கள், நான் நம் சமூக மக்களுக்காக துஆ செய்யத்தான் முற்படுகிறேன், ஆனால் என்னுடைய நாவை அல்லாஹ் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறான். என்னுடைய நாவை அல்லாஹ் அந்த மக்களுக்காக வேண்டி, அந்த மக்களின் நன்மைகளுக்காக வேண்டி அல்லாஹ் திருப்பி கொண்டிருக்கிறான் என்று அந்த இறைநேசர் சொல்லவும் அவருடைய நாவு கீழே தொங்க ஆரம்பித்தது. குர்ஆனிலே வரலாறுகளை பேசுகிறான். நபிமார்களுக்கு எதிராக, அல்லாஹினுடைய கட்டளைகளுக்கு எதிராக அந்த வார்த்தைகளை அந்த இறைநேசர் பயன்படுத்தியதன் காரணத்தினால் அவர்களுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு இழி நிலையை ஏற்படுத்தினான் என்று குர்ஆன் நமக்கு பேசி காட்டுகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, இதுபோன்ற சில நன்மைகளுக்காக வேண்டித்தான் அல்லாஹ் அந்த வார்த்தைகளுடைய மகத்துவத்தை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இருந்தாலும் கூட இறைநேச பெருமக்கள், முஃபஸ்ஸிரீன்கள், குர்ஆன் விரிவுரையாளர்கள் குர்ஆனுடைய வசனங்களை ஆய்வு செய்து பார்க்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் பயன்படுத்திய அந்த வார்த்தைகளை அவர்கள் கவனித்திருக்கிறார்கள். அந்த இஸ்முல் ஆலம் அது எந்த வார்த்தையாக இருக்கும் என்று ஓரளவுக்கு அதை யூகித்து இந்த உம்மத்தினர்களுக்கு அதை சொல்லி காட்டி தந்திருக்கிறார்கள். அடுத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பலமுறை கேட்டிருக்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் அல்லிம்னி, எனக்கு அந்த வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள் என்று பல சந்தர்ப்பங்களிலே கேட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் அந்த வார்த்தைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. அது உங்களுக்கு அவசியம் இல்லை என்று சொல்லிவிடுவார்கள்.
அந்த வார்த்தை அதை நான் கற்று தெரிந்து கொள்ள வேண்டிய எந்த நிர்பந்தமும் உங்களுக்கு இல்லை. நீங்கள் அல்லாஹினுடைய எல்லா பெயர்களை கொண்டும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என்றுதான் சொல்லுவார்கள். குல் துஉல்லாஹ அவிது ரஹ்மான், அல்லாஹ் என்று அழையுங்கள், ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயம்மா ததுஉ ஃபலஹுல் அஸ்மா உல் ஹுஸ்னா, நீங்கள் எந்த வார்த்தைகளை கொண்டு அழைத்தாலும் அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. நீங்கள் எல்லா பெயர்களையும் உச்சரித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அப்படி அந்த வார்த்தையினுடைய மகத்துவத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். காரணம், இந்த உம்மத்தினர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகளில் அல்லாஹினுடைய எல்லா பெயர்களையும் அவர்கள் உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹினுடைய எல்லா திருநாமங்களையும் நாம் நம் நாவிலே அது திக்ருகளாக தஸ்பீகத்துகளாக செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே அல்லாஹ் இந்த ஏற்பாடுகளை செய்திருக்கிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, ஆனாலும் இறைநேச பெருமக்கள் எல்லாம் அந்த வார்த்தைகளுக்கான நெருக்கமான அடையாளங்களை எல்லாம் நமக்கு அறிவித்து காட்டுகிறார்கள். யா ஹய்யு யா கையூம் என்ற வார்த்தைகள் குர்ஆனிலே வந்திருக்கிறது. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கையூம் என்று ஹய்யுல் கையூம் என்று வரக்கூடிய வசனங்களை எல்லாம் கோடிட்டு காண்பித்து நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இந்த வார்த்தைகள் இஸ்முல் ஆலமாக இருக்கலாம். நீங்கள் கேட்கக்கூடிய துஆக்களில் இந்த வார்த்தைகளை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். பத்ர் யுத்த களத்திலும் கூட அந்த போர் வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாரத்தில் அமர்ந்து கொண்டு இந்த வார்த்தைகளை அதிகம் உச்சரித்து கொண்டே இருந்தார்கள். யா ஹய்யு யா கையூம், யா ஹய்யு யா கையூம் என்ற வார்த்தைகளை அதிகம் அவர்கள் உச்சரித்து கொண்டே இருந்தார்கள். அதனுடைய பலனை அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான் என்றெல்லாம் சஹாபா பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். இருந்தாலும் கூட சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அது தமிழ் வழியிலே நாம் கேட்டாலும் கூட அந்த துஆக்களுக்கு முன்பாக இது போன்ற நல்ல திருநாமங்களை, அல்லாஹனுடைய இஸ்முக்களை, இஸ்முல் ஆலம் இதுவாக இருக்கலாம் என்கிற ஒரு நம்பிக்கையோடு நாம் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி கேட்கிற போது ரப்புல் ஆலமீன் நம்மளுடைய துஆக்களுக்கு உரிய பலன்களை அல்லாஹ் நிச்சயம் தருவான். அதுபோன்ற உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தர வேண்டும். நாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள், துஆக்கள் இந்த உம்மத்தினுடைய நன்மைகளுக்காக வேண்டியும் நம்மளுடைய துன்யா ஆஹிராவினுடைய பல்வேறு பிரயோஜனங்களுக்காக வேண்டியும் அல்லாஹ் அதை ஆக்கி வைத்து ரப்புல் ஆலமீன் எல்லா விதமான நன்மைகளுக்கும் அல்லாஹ் நம்மை ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.